இசையிருக்க வீண்கவலை ஏன் மனமே, தமிழ் இசையொன்றே நம் வாழ்வில் துணை தினமே.
ஆங்கிலம் கலக்காத தமிழ் பேசுவோம். பிறந்த நாளை தமிழில் கொண்டாடுவோம். அலைபேசிய செய்திகளை தமிழச்சிடுவோம். தகவல் படிவங்களை தமிழில் பூர்த்தி செய்வோம். தமிழ் எழுத்துக்கள் பொறிக்கப்பட்ட ஆடை பொருட்களை கொள்வன செய்வோம். தமிழராகிய நாம் கடைகளின் பெயர் பலகையினை தாய் தமிழுக்கே முதலிடம் கொடுப்போம். கையெழுத்தை தமிழில் இடுவோம். தமிழ் கலாச்சாரத்தை கடைபிடிப்போம். தாய்மொழிக்கு முதலிடம் கொடுப்போம். ரூபநாயகா உமையவளின் பாலனே விநாயகா. ஓமென்னும் பிரணவ ரூபநாயகா உமையவளின் பாலனே விநாயகா. தேவர் மூவர் போற்றும் தேவநாயகா தேவாதி தேவனே விநாயகா. பல்வினைகள் தீர்க்கும் சக்தி நாயகா வேண்டு மரம் தந்திடுவாய் நாயகா. மூலத்தின் முழு பொருளே நாயகா முக்கண்ணன் மைந்தனே விநாயகா.
ஜெய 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 சக்தி. ஓம் ஸ்ரீ ஜெய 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 சக்தி. ஜெய ஜெய என தினம் பாடி பணிந்தோ ஜெகமெங்கும் அமைதியை தா. ஓம் ஸ்ரீ ஜெய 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 சக்தி. திருப்தியும் இன்பமும் வாழ்வில் துளங்க. திருப்தியும் இன்பமும் வாழ்வில் துளங்க. தேவையெல்லாம் மறைய அம்மம்மா தேவையெல்லாம் மறைய. பக்தி பெருகிட பாடியுருகிட பணிப்பாளன்பிலமை. ஓம் ஸ்ரீ ஜெய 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 சக்தி. இரண்டுகள் போக மூன்றுகள் அகல தேவையெல்லாம் மறைய. அம்மம்மா தேவையெல்லாம் மறைய. கரங்குவித்தோமினி காலை விடோமடி கருணையுடன் நினைப்பாய். ஓம் ஸ்ரீ ஜெய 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 சக்தி. காசினில் விளங்கும் வேற்றுமை போக கருத்தினில் அன்பருள்வாய். அம்மம்மா கருத்தினில் அன்பருள்வாய். ஜேசுடன் வாழ காட்டடி காட்சி தேவியுனடைக்கலமே. ஓம் ஸ்ரீ ஜெய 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 சக்தி. நமஸ்காரம் இருவினை கரத்தினில் ஞான நல்லொளி தீபம் வைத்து அம்மம்மா நல்லொளி தீபம் வைத்து நமஸ்காரம் செய்து ஆரத்தி செய்வோம்.
ஓம் ஸ்ரீ ஜெய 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 சக்தி. ஜெய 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 சக்தி. ஓம் ஸ்ரீ ஜெய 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 சக்தி. சிவனடியே சிந்திக்கும் திருப்பருகு சிவஞானம் தவமதனை அறமாக்கும் பாங்கினில் ஓங்கிய ஞானம் உவமையில்லா கலைஞானம் உணர்வரிய மெஞ்ஞானம் தவ முதல்வர் சம்பந்த தாமுணர்ந்தார நிலையில். திருச்சிற்றம்பலம்.